ஜோதி ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு வந்து அது அஷ்டமத்து சனி, ஜென்ம சனி அப்படிலாம் சொல்லுவாங்க. இதை வச்சு நிறைய விதமான விஷயங்கள் என்பது போயிட்டு இருக்கு. அப்ப இது போன்ற சனியினால் ஏற்படக்கூடிய பயிற்சிகள் யாரை பாதிக்கும், யாரோட வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயத்தை டீட்டெயிலாக கொஞ்சம் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அதாவது எஸ்கேப் ரூட் அப்படின்ற ஒரு விஷயம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ராஜாக்கள் ஆட்சி செய்யக்கூடிய காலகட்டத்திலாம் போர் என்பது நடக்கும். எதிரி ராஜா என்ன பண்ணுவாரு, ஒரு ஒரு இன்னொரு நாட்டு மேல போர் தொடுக்கும் போது அந்த கோட்டையை வந்து சுத்தி வளைச்சிருவாரு. அப்ப வேற ஏதாவது வழி இல்லாத பட்சத்துல என்ன பண்ணுவாருன்னா, அந்த குறிப்பிட்ட அந்த தாக்குதல் ஏற்பட்ட அந்த நாட்டுடைய ராஜா என்ன பண்ணுவாருன்னா, அந்த அந்த கோட்டைக்குள்ள ஏதாவது சுரங்கப்பாதை போல எஸ்கேப் ரூட் போல வச்சு அதில் தப்பிச்சு போறதுக்கு சில விஷயங்கள் வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அதே போலதான் இப்போ ஒரு பஸ்ன்னு எடுத்துக்கிட்டே வச்சுங்க, எமர்ஜென்சி எக்ஸிட்னு ஒரு விஷயம் என்பது போட்டு வச்சிருப்பாங்க. நார்மலா ஏறுறதுக்கு இறங்குறதுக்கு ஒரு வழி என்பது இருக்கும். ஆனா எமர்ஜென்சி எக்ஸிட் என்பது ஒரு சின்ன ஒரு கிளாஸ் பக்கத்துல எமர்ஜென்சி எக்ஸிட் வச்சு சுத்தி மாரி வச்சிருப்பாங்க. வேற வழி இல்லாத பட்சத்துல அவசர காலகட்டத்துல அதை நம்ம உடச்சிக்கிட்டு அந்த பக்கமா வெளில வந்துடலாம் என்பதற்கான அர்த்தம் தான். அப்ப இது போல எமர்ஜென்சி ரூட் இது போன்ற விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடர்கள் வந்து தவறான வழியில ஃபாலோ பண்றாங்க. இந்த சனி பயிற்சி, இந்த வந்து ஜென்ம சனி, அஷ்டமத்து சனி இது போன்ற விஷயங்கள்லாம் அவங்க சொல்லக்கூடிய ப்ரெடிக்ஷன் சரியில்லைன்னு வச்சுங்க, உங்களுக்கு தான் ஜென்ம சனி நடக்குதேப்பா, உங்களுக்கு ஏழரை சனி நடக்குதே, அப்ப கஷ்டப்பட்டு தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி எக்ஸிட் ரூட்டா இந்த சனியை வச்சு நிறைய பேர் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது வந்து தவறான அணுகுமுறை என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நிறைய பேர் நிறைய ஜோதிடர்கள் வீடியோ என்பது போட்டுட்டு இருக்காங்க யூடியூப்ல, நிறைய வந்து சமூக வலைத்தளங்கள்லாம். ஆஹ் நிறைய வாடிக்கையாளர் என்ன பண்ணுவாங்கன்னா அது போல வீடியோ எல்லாம் பார்த்துட்டு தான் என்பது போய் அணுகுவாங்க. நீங்க சொன்ன விதிகள் அப்படியே எனக்கு பொருந்தது சார், நீங்க சொன்ன விதிகள் அப்படியே எனக்கு பொருந்தது, நீங்க சொல்லக்கூடிய யோகம்லாம் எனக்கு இருக்கு, ஆனா எதுவுமே செயல்படலை அப்படின்னு சொல்லும்போது அந்த ஜோதிடர் சில பேர் என்ன பண்றாங்கன்னா, அதாவது உங்களுக்கு தான் ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு, துளாராசி ஏழரை சனி, சிம்மராசி ஏழரை சனி, நீங்க வந்து நீங்க என்னதான் யோகம் இருந்தாலும் செயல்படாது அப்படின்னு சொல்லி இந்த சனியை வச்சு எக்ஸிட் ரோட்டா எமர்ஜென்சி எக்ஸிட்டா பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா பொதுவாகவே என்ன பண்ணலாம்னா, அவங்க சொல்லக்கூடிய கேள்விக்கு டீட்டெயிலா டிஸ் நம்ம வந்து டிகிரி வைஸ் செக் பண்ணி அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அந்த தசாபுத்திலே அதற்கான விடை என்பது இருந்துரும். அவங்க கேட்கக்கூடிய வாடிக்கையாளர் கேட்கக்கூடிய கேள்வியிலே என்பது விடை என்பது நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது டீட்டெயிலா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆனா அதை அவங்க பயன்படுத்தாம இது போன்ற விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இது உண்மையா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது உண்மை இல்ல, இது நம்ம கரெக்டா முறையா என்பது சரியா பயன்படுத்தல இந்த பயிற்சிகள்லாம் அப்படின்றதுதான் இது மூலமா தெரிய வருது. சனிக்கு ஏன் இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, சனினாலே பொதுவாகவே ஒரு பயம் என்பது, ஒரு பதட்டம் என்பது இருக்கும். ஒரு கர்மக்காரகன் கூட. நீங்க செய்யக்கூடிய நல்ல விஷயம், செய்ய கெட்ட விஷயம், நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு கர்மாவுக்கும் ஆஹ் அவரு தான் நல்லது கெட்டதை தீர்மானிப்பார். அதுதான் நீதிவான்னு சொல்லுவாங்க சனியை. பொதுவாகவே இந்த நவ கிரகம் என்பது இருக்கு, எல்லா கிரகமே பயிற்சி ஆகுதுதான். ஆனா மற்ற கிரகத்துக்கு பார்க்கக்கூடிய பயிற்சிகளை விட சனி என்ற கிரகத்துக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுத்து பாக்குறாங்கன்னா, உங்களோட வாழ்க்கையில பல பேரை நீங்க சந்திப்பீங்க, சில பேரை சந்திப்பீங்க, சில பேர் வந்து ஒரு தடவை சந்திப்பீங்க, அதுக்கப்புறம் சந்திக்க மாட்டீங்க. ஆனா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ், அப்பாவா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், இல்ல வந்து சகோதர சகோதரியா இருக்கலாம், அவங்களையும் சந்திக்கிறீங்க. ஆனா அவங்கள வந்து நீண்ட காலம் சந்திக்கிறீங்க. அப்ப நீண்ட காலம் எல்லாருமே சந்திக்கிறீங்க. ஆனா உங்க ஃபேமிலி நபர்களை வந்து பாத்தீங்கன்னா பல வருடங்கள் நீண்ட காலம் சந்திக்கும் சந்திப்பு ஏற்படும் போது அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு தாக்கம் ஏற்படுதுல, அவ்வளவுதான். இப்ப நவகிரகங்கள் இருக்கு, எல்லா கிரகமும் வந்து பயிற்சி ஆகுதுதான். ஆனா எல்லா கிரகத்தின் பயிற்சி ஏன் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க மாட்டாங்க? சனிக்கு, குருக்கு போன்ற மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்களை மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து பாக்குறாங்கன்னா, குறிப்பா சனிக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்பாங்க.
அப்ப காரணம், சனி என்பது மெதுவாக செல்லக்கூடிய கிரகம். ஒரு ராசியில ரெண்டரை வருஷம் இருக்கும். அப்புறம் நீண்ட காலம் இருக்கிறதுனால ஒரு விதமான தாக்கத்தை அது உங்களோட வாழ்க்கையில நிச்சயமாக ஏற்படுத்தும். அப்ப அந்த சனிக்கு பார்க்கக்கூடிய விஷயம் கரெக்ட் தான், ஆனா அந்த முறையாக பார்ப்பதில்லை என்பதுதான் இங்க ஒரு கொஸ்டின் மார்க்கே. என்ன விஷயம்னா, ஏழரை சனி யாருக்கெல்லாம் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயம் என்பது இருக்கு. எல்லாருக்குமே பாதிப்பு என்பது ஏற்படுத்துறாது. சில டைம் உங்களுக்கு சூரிய தசை நடக்குது, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, சனி தசையோ புத்தியோ நடப்பு ஒரு நடப்புல நடக்கலன்னு வச்சுங்க, அந்த சனி ஏழரை சனியோ அஷ்டமத்து சனியோ அப்படின்ற தாக்கம் அதிகமாக ஏற்படுத்தாது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதாவது இப்ப இப்போ நடைமுறையில நீங்க பாத்துங்க, இப்போ இப்ப விஜய் மல்லையாங்கிறாரு இப்ப இந்தியாவில தவறு பண்ணிட்டு ஃபாரின்ல போய் அப்ராட்ல போய் செட்டில் ஆயிட்டாரு, இங்கிலாந்துல போய். அதுக்கான காரணம் என்ன? அங்க இருக்கிற rules and rules and set of rules and regulation வந்து நமக்கு பொருந்தாது. அப்போ ஒரு எஸ்கேப் ரூட் மாதிரி பயன்படுத்துறாங்கல்ல, அதே போலதான் இப்போ உங்களுக்கு ஒரு தசா நடக்குது, சூரிய தசை, சந்திர தசை, குரு தசை நடக்குது. அந்த தசையோ புத்தியோ நடக்கும்போது அந்த கிரகத்துடைய கட்டுப்பாட்டில் தான் நீங்க இருப்பீங்க. அந்த கிரகம் என்ன கொடுப்பினை உங்களை ஜாதகத்துல பெற்றிருக்கோ அதனுடைய தாக்கம் தான் உங்களுக்கு ஏற்படுத்தும். அது சம்மந்தமே இல்லாம, அந்த கிரகத்துக்கு சம்மந்தமே இல்லாம பயிற்சின்னு சொல்லி சனியோடைய அஷ்டம சனி, ஜென்மன் சனின்னு சொல்லி அந்த சனியோட தாக்கம் என்பது நீங்க செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படுத்தாது. அப்ப யாரெல்லாம் பயப்பட தேவையில்ல அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ நடப்புல நடக்காத பட்சத்துல நீங்க அஷ்டம சனி, ஜென்ம சனி என்ன தாக்கம் ஏற்பட்டாலும் நீங்க வந்து பயப்பட தேவையில்ல. இல்ல சார் எனக்கு வந்து வேற தசை தான் நடக்குது, ஆனா அஷ்டம சனி எனக்கு நடந்துட்டு இருக்கு, அதனுடைய கஷ்டம் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, அது எப்படி சார் இல்லைன்னு நீங்க சொல்லுவீங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்கும் பட்சத்துல அதனுடைய தாக்கம் கிடையாது. பொதுவாகவே உங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த வேறு கிரகத்தின் தசை என்பது டைம் சரியில்லாத பட்சத்துல இருக்கும். இயற்கையாகவே அஷ்டம சனி கோயின்சிடன்ஸா வந்திருக்கும், நீங்க அதுதான் காரணம்னு சொல்லி நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா இயற்கையாகவே உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி என்பது டைம் சரியில்லாததான் அதுக்கான காரணம். அப்ப எல்லாரும் பயப்பட தேவையில்ல. பயிற்சிக்குன்னு சொல்லி எல்லாரும் பயந்து நீங்க இது போல, ஏன்னா இப்ப பயிற்சின்னு வந்துட்டாலே போதும், ஏழரை ஏழரை சனி என்பது ஏழரை வருஷம் நடக்கும். அப்ப ஏழரை வருஷம்னா கஷ்டம் தான் பட்டுட்டு இருப்பீங்களா அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு அந்த தசா புத்தி வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவா இருந்துச்சுன்னா அது போன்ற இம்பாக்ட்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தாதுன்றதை நீங்க புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அஷ்டமத்து சனி ப்ராப்ளம் அனுபவிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ராசிக்கு பார்க்கக்கூடாது, அது வேற விஷயம், லக்னத்துக்கு தான் பார்க்கணும். சப்போஸ் அவங்க சொல்லக்கூடிய அமைப்புல ராசிக்கு பார்க்கணும்னு வச்சுங்க. பார்க்கறது இப்ப சிம்ம ராசி இருக்கு, ஆஹ் லக்னத்துக்கு எட்டாம் பாவத்துல வந்து அதாவது மீன ராசி எட்டுல வந்து சனி போயிட்டு இருக்கும். ஆனா அந்த எட்டாம் பாவ புள்ளி என்பது கிட்டத்தட்ட இருபது டிகிரில தான் ஆரம்பமாகும். ஆனா அந்த சனி என்பது கிட்டத்தட்ட பத்து டிகிரி தான் இருக்கும். டிகிரி வைஸ் செக் பண்ணி பார்க்காம அது வந்து எட்டாம் பாவத்துல இருப்பது போல இருக்கும். ஆனா அதை வந்து நம்ம டிகிரி வைஸ் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த எந்த பாவ டிகிரில வந்துட்டு இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி பார்ப்போம். பத்து டிகிரில போய் சனி உட்காந்துட்டு இருக்கும். இங்க அது வந்து பாவ கணித அடிப்படையில் செக் பண்ணி போய் ஏழாம் பாவத்துல உட்காந்துட்டு இருக்கும். அப்ப இங்க அஷ்டமத்து சனியை நம்ம கணக்கு வைக்க கூடாது. அப்ப நம்ம டிகிரி வைஸ் செக் பண்ணி அந்த எட்டாம் பாவத்துல இருந்து அந்த ஒன்பதாம் பாவ புள்ளிக்குள்ள விழுந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணி டீட்டெயிலா பார்க்கணும். பொதுவா ஒரு பாவத்துல வந்து எட்டுல வந்து சனி இருக்குன்றதுக்காக நீ வந்து அதை வந்து அஷ்டமத்து சனின்னு சொல்லக்கூடாது. டீட்டா டிகிரி வைஸ் செக் பண்ணி எந்த பாவ புள்ளியில வந்து எட்டாம் பாவம் வந்து உதயமாகுதுன்னு பார்த்து அதுக்கு முன்னாடி இருக்குதா பின்னாடி இருக்கான்னு சொல்லி சனி செக் பண்ணி அதன் அடிப்படையில தான் வந்து அஷ்டம சனி இது போன்ற விஷயங்கள்லாம் பார்க்கணும். அப்ப இந்த பெயர்ச்சிகளை பொறுத்தவரையில எல்லாரும் பயப்பட தேவையில்ல, எல்லாருக்கும் அந்த தாக்கம் என்பது ஏற்படுத்தாது. அஷ்டமத்து சனியோ ஏழரை சனியோ வந்து அந்த சனி தசையோ புத்தியோ இருப்பவங்க தான் கொஞ்சம் பயந்து நடக்கணும். அது ராசிக்கு வச்சு பார்க்க கூடாது. லக்னத்துக்கு வந்து எட்டுல இருக்குதா, லக்னத்துக்கு பன்னெண்டுல, லக்னத்துல இல்ல வந்து ரெண்டாம் பாவத்துல இருக்குதா, அவங்க மட்டும் இந்த அடிப்படையில வந்து அந்த ஏழரை சனி அஷ்டம சனி மட்டும் பாருங்க, எல்லாரும் பயப்பட தேவையில்ல. குறிப்பாக பாவ அடிப்படையில அந்த புள்ளிகள் டிகிரி வைஸ் செக் பண்ணி அதன் அடிப்படையில செக் பண்ணி பார்த்துட்டு நீங்க வந்து உங்களோட உங்களுடைய செயல்களை நீங்க நடைமுறை வாழ்க்கையை நீங்க வந்து சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் எப்போதுமே நிறைய பேரோட ஜ செலிபிரிட்டிஸ் ஜாதகத்துல இருந்து நண்பர்கள் நம்ம கிட்ட கிளைண்ட்ஸ் பார்க்கக்கூடிய கிளைண்ட்ஸ் பார்க்கக்கூடிய ஜாதகம் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி இங்க பாசிட்டிவ்ஸ் கரெக்டாக அனலைஸ் பண்ணி எந்த பிளானட்டரி பொசிஷன்ஸ்னா அவங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் ஏற்படும் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ண பார்க்கக்கூடிய வழக்கம் என்பது இருக்கு. அந்த வகையில ஏழரை சனி காலகட்டத்துல அஷ்டமத்து சனி காலகட்டத்துல நிறைய செலிபிரிட்டிஸ் டாப்ல போனவங்கள நான் பார்த்திருக்கிறேன். ஓகேங்களா? நிறைய பிசினஸ் மேனும் வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனி காலகட்டத்துல நல்ல ஒரு பிசினஸ் செழிச்சவங்களையும் நான் பார்த்திருக்கிறேன். அது எண்ணற்ற உதாரணங்கள் நம்ம சொல்ல முடியும். சில பேர் நம்ம வரக்கூடிய கிளைண்ட்ஸே சொல்லுவாங்க, ஏழரை சனி அஷ்டமத்தி சனின்னு சொல்றாங்க சார், ஆனா அஷ்டமத்தி சனியில் தான் நான் வந்து புதுசாக தொழில் தொடங்கி நல்ல ஒரு கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிட்டு சம்பாதிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க நான் நிறைய நிறைய எவ்வளவு கிளைண்ட்ஸ் நம்மளுக்கு இருக்கிறாங்க. அப்ப இதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி யோசிக்க தோணுதுல. ஓகேங்களா? அப்ப ஏழரை சனி அஷ்டம சனி எல்லாருக்குமே தாக்கம் ஏற்படுத்தணும்ல. சில பேருக்கு ஏற்படுத்துது, சில பேருக்கு ஏற்படுத்தலைன்னா அது அது என்பது விஷயம் இல்லை. இந்த மேட்ருன்றது சனி அந்த அஷ்டம சனி ஏழரை சனி என்ற விஷயம் இல்லை, தசா புத்தி தான். உங்களுக்கு தசையோ நடக்கக்கூடிய புத்தியோ என்பது நல்ல அமைப்புல இருந்துச்சுன்னா அந்த ஏழரை சனி அஷ்டம சனி விஷயங்கள் இந்த நடைமுறையில் உங்களுக்கு இருந்தாலும் அதனுடைய தாக்கம் உங்களுக்கு ஏற்படுத்தாது. அதையும் மீறி உங்களுக்கு தசா புத்தி தான் கொண்டு என்பது வேலை செய்யுது என்பதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இந்த பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷனு, வாஸ்துன்றது நான் நேரடியாக வந்து பார்த்து கொடுத்துட்டு இருக்கேன், இல்லை ஃபோன் கன்சல்டேஷன் கொடுத்துட்டு இருக்கேன், இல்லை வந்து நியூமராலஜி குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பிசினஸ்க்கு பேர் வைக்கிறது, நல்ல நாள் நேரம் குறிச்சு கொடுக்கக்கூடிய விஷயங்கள், உனக்கு கிளாஸஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. கேபி ஜோதிட வகுப்பு, வாஸ்து வகுப்பு நடந்துட்டு இருக்கு. இது சம்மந்தப்பட்ட அனைத்து ஆலோசனைக்கும் என்னை தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னுடைய கான்டாக்ட் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் சேனல்லையும் வீடியோ டிஸ்கிரிப்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதை மூலமாக தொடர்பு கொண்டு பேசுங்க. தகுந்த ஆலோசனை வழங்கப்படும் என்று சொல்லி இப்பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மேலும் பல நல்ல தகவலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.